எங்கே தான் வராங்க? திருடன் திருடவும் கொல்லவும் அழி. அவன் வேலை என்ன? அவன் வேலை அவன் ஒழுங்காக செய்கிறான். ஆனால் நம்ம வேலை அவன் ஒழுங்காக செய்யறதில்லை. ஐயோ அப்படி பண்ணிட்டான், அதுக்கு தானே அவனை ஆண்டவர் அப்படி தான், அதான் அவன் வேலையே. அவன் வேலை என்னது? அழிப்பதும் கொள்ளுவதும் வியாதியை தருவதும் குடும்பத்தில் கலகம் உண்டு பண்ணுவதும் கணவன் மனைவிக்குள்ளே பிரிவினை உண்டு பண்ணுவதும் தேவனோட தூரப்படுத்தும். அவன் வேலை என்னது? அழிப்பதும். அவன் வேலையை ஒழுங்காக செய்கிறானா இல்லையா? அவன் வேலை ஒழுங்காக செய்கிறானா இல்லைங்களா? உங்களை குழப்புவது, உங்களை கலங்க பண்ணுறது, உங்களை ஒன்றில் ஆக்கிறது. புரியுதா? வந்துங்க பாஸ்டர் உனக்கு தான் பிரசங்கம் பண்ணாருன்னு போட்டு கொடுக்கறது. கொல்லவும் அழிக்கவும் அவன் வேலையை, அதுக்குத்தான் அவன் இருக்கிறான். அவன் அவன் பேரை என்னது? திருடன். அவன் வேலையை ஒழுங்காக பண்ணுவானா பண்ண மாட்டானா? ஹலோ, ஐயோ பண்ணிட்டான் பண்ணிட்டான் பண்ணிட்டான். அவன் சொல்கிறான், என் வேலையை ஒழுங்காக பண்ணுற மகளே, நீ உன் வேலையை பண்ணியிருந்தா நான் ஏன் என் வேலையை நான் அப்படி இருக்கிறேன்? உன் வேலையை ஒழுங்காக பண்ணியிருந்தீன்னா என் வேலையை நான் நிறுத்தியிருப்பேன். நீ ஒழுங்காக பண்ணலை, அதனால தான். அப்படி ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? சொல்லுங்கள். வடங்கடித்து சத்தமாக சொல்லுங்கள். அவன் சொல்லுங்கள், அவனுக்கு நேரம் தெரியும். He knows the time. எல்லாம் சொல்லுங்கள். He knows the time, he knows the place, he knows the person. எல்லாம் சொல்லுங்கள். நேரம் தெரியும், இடம் தெரியும், யாரும் கூட அவனுக்கு தெரியும். எல்லாம் சொல்லுங்கள். போடுறீங்களா? பிரசங்கம் மாறி போச்சு. சொல்லுங்கள். பிளேஸ், பர்சன், என்னங்க? ஓ, இது வரைக்கும் லைஃபை ஸ்டார்ட் பண்ணலையா? ரொம்ப காமெடி. ரைட். அவங்க ஏற்கனவே ஒரு பர்சன் டைம் பண்ணி.